உங்கள் முதல் கேள்வி. முந்தைய வீடியோவிற்கான சரியான பதில் பி கிளி. உங்கள் அடுத்த கேள்வி 1. மஞ்சள் ரோஜா எங்கே காணப்படுகிறது? A India, B China, C Japan, D Afghanistan. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி ஆப்கானிஸ்தான். உங்கள் அடுத்த கேள்வி 2. எருமையின் வாயில் எத்தனை பற்கள் உள்ளன? ஏ புள்ளி 20 பற்கள், பி புள்ளி 32 பற்கள், சி புள்ளி 40 பற்கள். உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி புள்ளி 32 பற்கள். உங்கள் அடுத்த கேள்வி 3. கடல் கழிவுகளிலிருந்து காலணிகளை உருவாக்கும் நிறுவனம் எது? A Nike, B Puma, C Reebok, D Adidas. 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி அடிடாஸ். உங்கள் அடுத்த கேள்வி 4. இந்தியாவின் தேசிய நிறம் என்ன? ஏ நீலம், பி மஞ்சள், சி சிவப்பு, டி கேசரியா. 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி கேசரியா. உங்கள் அடுத்த கேள்வி 5. மனிதனின் வாயில் எத்தனை பற்கள் உள்ளன? ஏ புள்ளி 20 பற்கள், பி புள்ளி 25 பற்கள், சி புள்ளி 28 பற்கள், டி புள்ளி 32 பற்கள். 5 வினாடிகள் உள்ளன.
உங்கள் சரியான பதில் டி. 32 பற்கள். உங்கள் அடுத்த கேள்வி 6. இந்தியாவின் தற்போதைய பிரதமர் யார்? A. Narendra Modi, B. Mahatma Gandhi, C. Amit Shah, D. ராகுல் காந்தி. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ. நரேந்திர மோடி. உங்கள் அடுத்த கேள்வி 7. தாஜ்மஹால் கவுன் சி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? A. Ganga, B. Sarayu, C. Yamuna, D. Kaveri. க்கு 5 வினாடிகள் உள்ளன. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி. யமுனை. உங்கள் அடுத்த கேள்வி 8. ஹெலிகாப்டரில் எத்தனை இருக்கைகள் உள்ளன? ஏ. 12 இருக்கை, பி. 15 இருக்கை, பி. 15 இருக்கை, டி. 25 இருக்கை. 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ. 12 இருக்கை. உங்கள் அடுத்த கேள்வி 9. பாலுடன் என்ன சொல்வது உணவு மாரடைப்பு அபாயத்தை அதிகரிக்குமா? ஏ. தேன், பி. வாழைப்பழங்கள், சி. மீன், டி. உளுத்தம் பருப்பு. 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி. உளுத்தம் பருப்பு. உங்கள் அடுத்த கேள்வி 10. உலகின் மிக அழகான பறவை எது? ஏ. மயில், பி. வாத்து, சி. பிளமிங்கோ, டி. புல்புல். 5 வினாடிகள் உள்ளன.
உங்கள் சரியான பதில் சி பிளமிங்கோ. உங்கள் அடுத்த கேள்வி 1. தேநீருடன் என்ன சாப்பிடுவது ஒரு நபரின் மரணத்திற்கு வழிவகுக்குமா? ஏ ரொட்டி, பி மஞ்சள் தூள், சி முட்டை, டி வாழைப்பழம். இதற்கான பதில் கருத்துப்பெட்டியில் எழுதவும். குழு சேரவும் மற்றும் வீடியோவை லைக் செய்து பகிரவும்.